விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் விஜய் பத்தி என்னென்னமோ பேசினாரு. நேத்திக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஹைகோர்ட்டுக்கு முன்னாடியே வந்து அவர் காருக்கு முன்னாடி ஒருத்தர் டூ வீலர் வந்து நிறுத்திட்டாரு. இந்த கார் டச் ஆயிடுச்சு, அவன் வேணுமெனே தான் நிறுத்தினான், தப்பு வந்து அந்த ஸ்கூட்டிக்காரன் தான், அவர் வக்கீலுன்னு சொல்றாங்க. திட்டமிட்டே அவர் வந்து அந்த மாதிரி திருமாவளவன் காரை வந்து நிறுத்தினால் உள்ள அவர் தானே இருந்தாரு. ஏப்பா அவரெல்லாம் அடிக்காதீங்க, போலீஸை வந்து அவரை பிடிச்சி வந்து என்னன்னு விசாரிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். அவர் உள்ளேயே இருந்து அவனை போட்டு தள்ளி அந்த ஸ்கூட்டியை வந்து கீழே தள்ளிட்டாங்க. சத்யராஜ் வந்து கடுமையா வந்து விஜயை வந்து விமர்சித்தார். எவன் தப்பு செஞ்சிருந்தாலும் தண்டனை கிடைக்கணும்னு. இந்த விஷயத்துக்கு அவர் எதுவும் வாயை திறக்கல. பிரகாஷ்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து குற்றம் சொல்லினே இருப்பார் மத்திய அரசை. அப்புறம் பல நடிகர்கள். ஆனால் ஆளுங்கட்சியில் நடக்கிற கொடுமையை கூட கண்டிப்பாக அவங்க வந்து எடுத்து சொன்னால் நல்லா இருக்கும்.